நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலே பதினான்கு நாட்கள் இவர் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த பதினான்கு நாட்களுக்குள் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறது. இந்த விசாரணையில் பல்வேறுபட்ட காரங் காரியங்கள் வரப்போகிறது. இதன் பிற்பாடு என்ன இருக்கிறது, இந்த இவர் பெற்றுக்கொண்ட இந்த பணத்திற்கெல்லாம் வரவு செலவுகள் அறிக்கைகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, என்ன வகையாக இந்த பணம் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுதெல்லாம் ஆராய்ச்சிகள் இடம்பெறப்போகின்றன. வணக்கம் பிரபுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அது எனக்கு ஒரு நலமாக இருக்கும். அதே வேளையிலே அந்த லைக் பட்டனையும் அமர்த்தி விடுங்கோ, கொமெண்ட்ஸ் எழுதுங்கோ. நான் உங்கள் கொமெண்ட்ஸ்களுக்கெல்லாம் பதில் தருவதற்காக காத்திருக்கின்றேன். சரி உறவுகளை, நேற்றைய தினம் நான் வெளியிட்ட காணொலியை நீங்கள் எல்லோருமே பார்த்திருப்பீர்கள். இந்த யூடியூப் கிருஷ்ணா தொடர்பாக காணொலி வெளியிட்டிருந்தேன். அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலே பதினான்கு நாட்கள் இவர் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த பதினான்கு நாட்களுக்குள் இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகிறது. இந்த விசாரணையில் பல்வேறுபட்ட காரங் காரியங்கள் வரப்போகிறது. இதன் பிற்பாடு என்ன இருக்கிறது, இந்த இவர் பெற்றுக்கொண்ட இந்த பணத்திற்கெல்லாம் வரவு செலவுகள் அறிக்கைகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, என்ன வகையாக இந்த பணம் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுதெல்லாம் ஆராய்ச்சிகள் இடம்பெறப்போகின்றன. உதாரணமாக ஒரு யாழ்ப்பாணத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே நீங்கள் பெருவாரியான பணத்தை ஒருவரது வங்கி கணக்குக்கு நீங்கள் பெற முடியாது. அந்த பெற்ற பணத்திற்கு நீங்கள் காரணம் சொல்ல வேண்டும். எப்படி இந்த பணம் வந்தது, எங்கிருந்து வந்தது, யார் மூலம் இந்த பணம் வந்தது என்பதெல்லாம் இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக தெரிய வரப்போகிறது. சட்டங்கள் தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களோடு இருக்கிறோமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எதுவும் ஒரு சட்ட வரையறையை மீறுகின்ற வேளையிலே அது குற்ற செயலாக பார்க்கப்படும். அப்படியாகத்தான் இந்த செயலும் குற்ற செயலாக பார்க்கப்பட போகிறது. இவருக்கு பத்து சட்டத்தரணி சார்பாக மன்றிலே ஆஜராகி இருந்தாலும் கூட போலீசாரின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட நீதவான் இவரை இப்பொழுது விசாரணையிலே வைத்திருக்கிறார். அது தவிர இவர் பெற்றுக்கொண்ட இந்த பணங்களுக்கெல்லாம் எங்கிருந்து இந்த பணம் வந்தது என்பது ஆராயப்பட போகிறது. இதன் மூலம் எங்கே இருக்கிறது, இவற்றுக்கெல்லாம் சரியான பதில் இவரிடம் கொடுக்க வேண்டும். இவரது வங்கி கணக்குகள் எல்லாம் ஆராய் ஆராயப்பட போகிறது. அது தவிர நேற்றைய தினம் நீங்கள் எழுதிய ஒரு சில கமெண்ட்ஸ், எல்லா கமெண்ட்ஸையும் நான் படித்திருக்கிறேன்.
நன்றி உங்களது கமெண்ட்ஸுகளுக்கு. ஒரு சிலர் எழுதிய கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடைப்பாடு எனக்கு இருக்கிறது. நான் எனது அந்த வீடியோவின் கீழே வந்து ஒருவர் உதவி கேட்டிருக்கிறார், உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று. நாங்கள் செய்கின்ற உதவிகள் நாங்கள் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவதல்ல. நாங்கள் எங்கள் பணத்திலே உதவி செய்கிறோம். நாங்கள் உதவி செய்ய கொடுத்தவர்களுக்கும் எங்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கும் தெரியும் யார் யார் எங்களிடம் மூலம் உதவிகள் பெற்றிருக்கிறார்கள், யார் எங்கள் மூலம் பணம் பெற்று உதவி செய்திருக்கிறார்கள் என்று. நாங்கள் அவர்களிடம் சான்றுகள் கேட்பதில்லை. படம் எடுத்து அனுப்புங்கள், போட்டோ எடுத்து அனுப்புங்கள், வீடியோ எடுத்து அனுப்புங்கள் என்று நாங்கள் கேட்பதில்லை. எங்களது பிள்ளைகளின் பிறந்த நாட்களுக்கு நாங்கள் பண உதவிகள் செய்கிறோம். எங்கள் வீட்டில் இடம்பெறுகிற நல்ல செயல்களுக்கு நாங்கள் உதவிகள் செய்கிறோம். அவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு காட்டும்படியோ அல்லது அந்த வீடியோவை அவர்களது காண வலைத்தளங்களில் ஏற்றும்படியோ நாங்கள் கேட்பது அல்ல. உங்களால் எங்கிருந்தீர்கள் என்று கேட்கிறீர்கள். நாங்கள் எங்கிருந்தோம் என்பது உங்களுக்கு தேவையற்ற கதை. நாங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் ஏதாவது செய்தால் நாங்கள் கேட்டிருக்க மாட்டோம். தமிழனாய் பிறந்த ஒரு ஒவ்வொருதனுக்கும் ஒரு தமிழ் மக்களுக்கு அநீதி நடக்கின்ற வேளையில் பொங்கி எழக்கூடிய தைரியம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. அநீதிகள் இடம்பெறுகின்ற வேளையிலே அதனை தட்டி கேட்கின்ற தைரியம் எங்களுக்கு இருக்கிறது. அதனால் தான் இந்த க வலைத்தளத்தில் நாங்கள் அந்த காணொலிகளை வெளியிட்டோம். அதற்காகத்தான் நாங்கள் தட்டி கேட்க வந்திருக்கிறோம். வெறுமனே நாங்கள் யாரோ ஒருவர் போடுகின்ற ஒரு காணொலிக்கு கீழே வந்து நாங்கள் கமெண்ட்ஸ் எழுதுவதும் இல்லை, அந்த காணொலிகளை நாங்கள் பார்ப்பதும் இல்லை. இந்த இந்த கிருஷ்ணா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு யூடியூபருக்கு பின்னால் எத்தனை பேர் இயங்குகிறார்கள் என்று எங்களுக்கு இது ஒரு பெரிய குழுவாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. இவருக்கு சார்பாக எனது தொலைபேசியில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு பேர் தொலைபேசி அடித்திருக்கிறார்கள். நான் யாருக்கும் ஆன்சர் பண்ணவில்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியில் இன்னொருவர் ஒரு கமெண்ட்ஸ் எழுதியிருந்தார், அர்ச்சுனா சொன்னதன் பிற்பாடு தானே நீங்கள் எல்லாரும் பேசுகிறீர்கள் என்று. இல்லை, நாங்கள் அது நீங்கள் கிருஷ்ணாவினுடைய காணொலிகளை சென்று பார்த்தீர்களானால் தெரியும், அவர் தவறு விடுகின்ற வேளையில் ஒவ்வொரு தரமும் தட்டி கேட்டிருக்கிறோம். அவர் அந்த கமெண்ட்ஸை டிலீட் பண்ணி விடுவார். இதுதான் நடந்திருக்கிறது. இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நாங்கள் எழுதி கொண்டுதான் இருக்கிறோம். தவறு யார் செய்தாலும் அந்த தவற்றுக்கு கீழே சென்று நாங்கள் எழுதி கொண்டுதான் இருக்கின்றோம். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னரும் ஒரு ஹெல்ப் பண்ணுகின்ற அண்ணாவுக்கு நான் அவர் நேரலையில் இருந்த வேளையிலே சென்று சொல்லியிருக்கிறேன், ஆனால் சின்ன பிள்ளைகளை தயவு செய்து காட்டாதீர்கள் என்று. சிறுவர்களை காட்டுவது, வயதானவர்களை கேலி செய்வது, கிண்டல் அடிப்பது, அவர்களது இயலாமையை ஒரு நக்கல் கதையாக கதைப்பது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நீங்கள் உதவி செய்யுங்கள். உதவி செய்கிறீர்கள் என்றால் என்ன? நீங்கள் உதவி செய்கின்ற அந்த உதவியை வாங்கி கொடுத்து விட்டு வந்துவிட வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து வேறு யாரோடு தொலைபேசி பேசுகின்ற பேச்சுக்கள், நீங்கள் போய் கடை வழியே திரிகிற சிரிச்சல்கள் எல்லாம் சேர்த்து இறுதியாக அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்குள் நீங்கள் அடிக்கின்ற அரட்டைகள், ஒரு வீடியோ வந்திருக்கிறது, எங்களிடம் இருக்கிறது. அதை படு அதை இந்த காணொலியெல்லாம் வேறு யாரும் எங்களுக்கு எடுத்து அனுப்பவில்லை, அவரே எடுத்து அவரது வலைத்தளத்தில் போட்டதுதான். வயதான அம்மா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்கிற அம்மாவை பாட்டு பாட சொல்லி கேட்கிறார். ஏன் உமக்கு உதவி தந்தவர்கள் சொன்னார்களா அந்த அம்மாவை பாட்டு பாட வைத்துத்தான் நீ அந்த காசை கொடு என்று சொல்லி? அது தவிர உங்கள் அப்பா இருக்கிறார் ஒரு வீடியோவில், நீர் இருக்கிறீர், கிருஷ்ணா இருக்கிறார் அந்த வீடியோவில், இன்னும் நான்கைந்து பேர் இருக்கிறார். ஒரு அம்மா உதவி கேட்டு வருகிறார். ஆ நீங்க கனடாவிலிருந்து வர்றீங்களான்னு சொல்லி அந்த அம்மா விருத்தி வைத்து குடும்பமாக சேர்ந்து கேலி செய்கிறீர்கள். அந்த காணொலி எல்லாம் உங்கள் வலைத்தளத்தில் தான் இருக்கிறது. நாங்கள் வேறு வேறிடம் இதெல்லாம் எடுக்கவில்லை, உங்கள் வலைத்தளத்தில் தான் இருக்கிறது. அண்மையிலே உங்களிடம் ஒரு நேரலையில் கேள்வி கேட்ட ஒரு அக்காவை நீங்கள் எவ்வாறு அவமதித்தீர்கள்? தமிழினி அக்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த அக்கா உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு அவர் இரண்டு மூன்று தடவைகள் அந்த கேள்வியை கேட்டார். முதல் தடவை சொல்கின்ற வேளையில் விளங்கவில்லை நீங்கள் கேட்பது என்று சொல்கிறீர். இரண்டாம் தரம் அந்த அக்கா கேள்வி கேட்ட வேளையில் சாரி நான் அங்கால தண்ணி குடிக்க போயிட்டேன்னு சொல்றீங்க. மூன்றாம் தரம் கேள்வி கேட்ட வேளையிலும் அவருக்கு நீங்கள் சரியான பதிலை சொல்லவில்லை. நாங்கள் கிறிஸ் இவர் டாக்டர் சொல்லிவிட்டார் என்று நாங்கள் ஒன்று கிளர்ந்து வரவில்லை. இதற்கு முன்னரும் நாங்கள் உங்களோடு கதைத்திருக்கிறோம் கிருஷ்ணாவோடு. இதற்கு முன்னரும் நாங்கள் கிருஷ்ணாவோடு பேசியிருக்கிறோம். நீங்கள் பப்ளிக்காக வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறீர்கள் இரண்டு மூன்று செயல்கள் நீங்கள் செய்தமைக்காக. தனியே நீங்கள் நினைக்கிறீர்கள் நாங்கள் இன்றுதான் ஏதோ பொங்கி எழுந்து வந்து கிருஷ்ணாவுக்கு எதிராக பேசுகிறோம் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இப்பொழுது மனித உரிமை ஆணைக்குழு இவர் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. ஒரு பதினெட்டு வயதுக்கு குறைந்த எந்த ஒரு சிறுவனையும் சிறுவரையோ சிறுமியோ நீங்கள் காணொலி எடுப்பதாக இருந்தால் அவரது பெற்றோர்களின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். பெற்றோரின் அனுமதி பெறாமல் யாரையும் நீங்கள் காணொலி எடுக்க முடியும். அது தவிர உங்களுக்கு தெரியுமோ என்னவோ தெரியாது, ஒருவர் பேசுகின்ற பேச்சை அவரது அனுமதி இல்லாமல் ஒலிப்பதிவு செய்ய முடியாது. தெரியுமா அது உங்களுக்கு? இலங்கையிலும் அந்த சட்டம் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. நீங்கள் அந்த டயலாக் கம்பெனிக்கு நீங்கள் தொலைபேசி எடுத்திருந்தால் தெரியும், அவர்கள் சொல்வார்கள் உங்களது குரல்கள் யாவும் ஒலிப்பதிவு செய்யப்படுகின்றன என்று. சட்டத்தின்படி நடந்து கொள்ளுங்கள். ஏதோ எங்களெல்லாம் எங்களால் ஏதோ பெரிய நாங்கள் எங்கள் உழைத்த அந்த பணத்தில் இருந்து நாங்கள் எடுத்து ஏதோ அடுத்தவனுக்கு உதவி செய்வது போலல்லவா நீங்கள் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் எப்படி இருந்தது என்பதை ஒரு தடவை போட்டு பாருங்கள். நீங்கள் ஆரம்பத்தில் யூடியூப் செய்கின்ற வேளையில் வந்த பேச்சுக்கும் இப்பொழுது ஒரு கொஞ்ச காலமாக ஒரு ஒரு வருடமாக நீங்கள் பேசுகின்ற பேச்சையும் பாருங்கள், எப்படி இருக்கிறது உங்கள் பேச்சு என்று சொல்லி அப்பொழுது புரியும் எல்லாம். அது தவிர மட்டக்களப்பில் இருந்து ஒரு அம்மாவிற்கு பணம் கொடுத்து விட்டு பணம் தந்தவர்கள் திரும்ப வாங்கியிருக்கிறார்கள் என்ற காணொலி எங்களிடம் வந்திருக்கிறது. நிச்சயமாக அவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது போன்ற ஹெல்பிங் வீடியோ செய்கின்றவர்கள் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் யார் ஹெல்பிங் வீடியோ செய்தாலும், யாழ்ப்பாணத்தில் அல்ல இலங்கையில் நீங்கள் யார் ஹெல்பிங் வீடியோ செய்தாலும் தயவு செய்து சட்டபூர்வமாக அதை பதிவு செய்து அதன் மூலமாக உங்களுக்கு வருகின்ற பணங்கள், நீங்கள் கொடுக்கின்ற பணங்கள் எல்லாவற்றுக்குமே வரவு செலவு அறிக்கை வைத்து ஒழுங்காக செய்தீர்களானால் இந்த பிரச்சனை இன்று வந்திருக்காது. பணத்தை தருபவர் சொல்கிறார் பணத்தை கொடுத்து விடுங்கள் என்று. நீங்கள் ஒரு கருவி, இடையில் இருக்கின்ற ஒரு கருவி, ஒரு போஸ்ட்மேன்.
அந்த போஸ்ட்மேன் என்ன செய்ய வேண்டும்? பணத்தை வேண்டி அங்கால் கொடுத்து விட வேண்டும். அல்லது நீங்கள் நீங்களாக கேட்கலாம், நான் இதை வாங்கி கொடுக்கிறேன், எனவே எனக்கு ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ தாருங்கள் என்று கேட்டால் அவர்கள் தந்து விடுவார்கள். அதை விடுத்துவிட்டு பணம் தந்தவர்கள் விடுமுறையில் வருகின்ற வேளையில் அவர்களது வீட்டுக்கு செல்வது, அவர்களோடு அவர்களை ஏற்றி கொண்டு அந்த இடமெல்லாம் செல்வது, இதெல்லாம் எந்த வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று தெரியவில்லை. நல்லது உறவுகளை, இதைத்தான் இன்றைய தினம் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நேற்று ஒரு தினம் ஒரு சிலர் எழுதிய கமெண்ட்ஸுக்கு நான் பதில் வழங்கி இருக்கிறேன். அது தவிர உங்களால் முடிந்தால் உதவி செய்யுங்கள் என்று ஒருவர் சொல்கிறார். நாங்கள் உதவி செய்கிறோம், இந்த கையால் கொடுப்பதை இந்த கைக்கு தெரியாமல் உதவி செய்கிறோம். இப்படி இல்லை, உதவிகள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், பல யூடியூபர்ஸுக்கு கொடுத்திருக்கிறோம், பல ஃபேஸ்புக் ஊடாக வந்து பலர் உதவி கேட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு செய்திருக்கிறோம். ஃபேஸ்புக் வைத்து நடத்துகின்ற ஒரு சில தம்பிமாருக்கு உதவி செய்திருக்கிறோம். அவர்கள் அநாத இல்லங்களுக்கோ அல்லது அவர்கள் எங்கெங்கு கொண்டு அந்த பணத்தை செலவழிக்கிறார்களோ அதிலே ஒரு பணம் எடுத்து எங்களுக்கு அனுப்பி விடுவார்கள், அண்ணா உங்கள் பணம் இன்ன இடத்திலே கொடுத்திருக்கிறோம் என்று. அதை நாங்கள் வெளிப்படையாக போட சொல்லி யாரிடம் கேட்பதில்லை. உங்களை போன்று உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் வெளிக்கிட்டு நீங்கள் செய்கின்ற குசும்புகள், நீங்கள் செய்கின்ற சேட்டைகள், நீங்கள் என்னென்ன எல்லாம் செய்கிறீர்களோ அவற்றையெல்லாம் பார்த்து இறுதியாக ஒரு பணத்தை கொண்டு ஒரு வீட்டிலே கொடுக்கிறீர்கள். கொடுப்பதற்கிடையில் பல வேறு கதை வேறு உங்களுக்கு. உங்கள் புருஷன் எங்கே என்று கேட்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகள் எங்கே என்று கேட்கிறீர்கள், இந்த பிள்ளை யாருக்கு பிறந்தது, அந்த பிள்ளை யாருக்கு பிறந்தது. ஒருத்தனது பிரைவசியை பேசுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் தந்தது? இன்னொருவரது அந்தரங்கங்களை பேசுவதற்கு யார் உங்களுக்கு அதிகாரம் தந்தது? இதெல்லாம் அந்த பணம் தந்தவர் உங்களை கேட்க சொல்லி சொன்னார், கேட்டு பணத்தை கொடுங்கள் என்று சொல்லி. அதை விட ஏழைகளை வைத்து ஏளனம் செய்கிறீர்கள். ஏழைகளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஏளனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லது உறவுகளை, இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். யாரின் மனம் புண்பட்டிருந்தால் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளை.